H Raja மீது non bailable sections. Thiruparankundram விவகாரத்தில் கைதா? வீட்டிற்கு விரைந்த போலீசார். மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலை குறித்த சர்ச்சை மிகப்பெரிய அளவில் வெடித்து ஆரம்ப கட்டத்தில் சம்பவ இடத்திற்கு ராமநாதபுரம் MP Navas Kani சென்ற பின்பு மேலும் இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்தது. இதனைத் தொடர்ந்து நவாஸ்கனி திருப்பரங்குன்றம் மலைக்கு சென்ற அடுத்த நாளே பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு சென்று வழிபட்டவர் கந்தர் மலையை காப்போம் என பதிவு செய்துவிட்டு வந்தார். இதனைத் தொடர்ந்து இந்து அமைப்புகள் மற்றும் பாஜகவினர் ஏற்பாடு செய்திருந்த கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டு மேலும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் காரைக்குடியில் இருந்து கிளம்பி மதுரை திருப்பரங்குன்றம் நோக்கி புறப்பட இருந்த ஹெச் ராஜாவை காரைக்குடியில் தடுத்து நிறுத்தினார்கள் போலீசார். அவர்களிடம் கடுமையாக வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ஹெச் ராஜா, மதுரையில் தானே 144 தடை, நான் மதுரை எல்லை வரை செல்வேன் என்றார். இருந்தாலும் போலீசார் ஹெச் ராஜாவை வீட்டு காவலில் வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மதுரை பழங்காநத்தம் பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் என நீதிமன்றம் அனுமதி கொடுத்தவுடன் காரைக்குடியில் இருந்து மதுரை பழங்காநத்தம் விரைந்த ஹெச் ராஜா அங்கே ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா பேசுகையில், திருப்பரங்குன்றம் அயோத்தியாக மாற வேண்டும் என்பதே எங்கள் விருப்பம். அயோத்தி போல முதல் யுத்தம் முருகனின் முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் தொடங்கிவிட்டது. தமிழ்நாட்டில் இருக்கும் தாலிபான் அரசை முடிவுக்கு கொண்டு வருவோம். அதற்கான முகூர்த்தம் குறிக்கப்பட்டு விட்டது என பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து பழங்காநத்தத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது மத மோதலை தூண்டும் வகையில் பேசியதாக பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா மீது 4 பிரிவுகளின் கீழ் மதுரை சுப்பிரமணியபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதாவது 2 பிரிவுகளின் கீழ் பதியப்பட்ட வழக்குகள் பெயிலபிள் செக்ஷன்ஸ் மற்றும் 2 பிரிவுகள் நான் பெயிலபிள் செக்ஷன்ஸில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதில் நான் பெயிலபிள் செக்ஷன்ஸ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதால் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா கைது செய்யப்பட வாய்ப்புள்ளது என தகவல் வெளியானது. அந்த வகையில் கைது நடவடிக்கைகளில் இருந்து தற்காத்துக் கொள்ள நீதிமன்றம் மூலம் ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்குவதற்கு எந்த ஒரு முயற்சியும் ஹெச் ராஜா செய்யவில்லை. இந்த நிலையில் காரைக்குடியில் உள்ள ஹெச் ராஜா இல்லத்திற்கு சென்ற போலீசார் அவரை பிப்ரவரி 13ஆம் தேதி மதுரை சுப்பிரமணியபுரம் காவல் நிலையத்தில் ஆஜராக சம்மன் ஒன்றை வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நீதிமன்றம் சென்று ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்து போலீசார் கொடுத்த சம்மனுக்கு ஆஜராகாமல் தவிர்த்து நீதிமன்றம் மூலம் இந்த வழக்கை சந்திப்பார் ஹெச் ராஜா என பரவலாக பேசப்பட்டு வந்த நிலையில் அவர் மீது பதியப்பட்டுள்ள வழக்குகளுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுக்காமல் மதுரை சுப்பிரமணியபுரம் காவல் நிலையத்தில் பிப்ரவரி 13 வியாழக்கிழமை மாலை 5 மணிக்கு பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா ஆஜராக இருக்கிறார்.
உங்கள் Dinaseval.